வெள்ளித்திரையில் வெளிவருகிறது திருமாணிக்கம் திரைப்படம். அந்த படத்தினுடைய பாடல்கள் ஆடியோ ஜூக் பாக்ஸ் உங்கள் மத்தியில் வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறது திரைப்படக்குழு.
இந்த படத்துக்கு நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்கன்னு சொல்லி, ஃபேமிலியோடு பார்ப்பீங்கன்னு சொல்லி நம்பிக்கையாக இந்த படம் எடுத்திருக்கேன். ஆந்திர தேசத்திலேருந்து தமிழ் மக்களை நம்பி இங்கே வந்திருக்கேன். ஸோ தமிழ் மக்கள் என்னை கைவிட மாட்டாங்கன்னு சொல்லி நம்பி இது வந்து டிசம்பர் 27ஆம் தேதி தியேட்டரில் வந்து நீங்கள் பார்த்து எல்லாரும் ஆசீர்வதிக்குங்கன்னு சொல்லி முடிவு. நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த திருமாணிக்கத்தை நீங்கள் நிச்சயமாக சொல்ல, வேறு யாரோட போய் ஒட்டி பார்த்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. கரெக்டாக சரண் சார் சொன்னாங்க, பாதி வரை சமுத்திரக்கனி மீது கோபம் வரும். எஸ், அந்த கோபம் என்பது வேற மாதிரி கோபம். அந்த படத்தை பார்க்கிற பொழுது புரிஞ்சுப்பீங்க, இப்படியாடா ஒருத்தர் இருப்ப, இப்படியாடா அப்படின்னு ஒரு ஸோ ஒரு அற்புதமான ஒரு ஃபீல், அற்புதமான ஒரு நல்ல ஒரு படைப்பு. இந்த படைப்புக்குள்ளே நானும் இருக்கேன்றதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு கால் ஒரு கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லவனாக நடிக்க ஆரம்பித்தாலே, இந்த உலகம் நல்லவன் என்று சொல்ல ஆரம்பித்தாலே நல்லவனாக மாறி விடுவான். அதே போல தான் இந்த கதை, அற்புதமான கதை.
இறைவனுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த படத்துக்கு தனியாக அந்த படத்துக்கு தனியாலாம் வேலை பார்க்குறது இல்லை. எல்லா படமும் ஒரே உழைப்பு தான், அப்படி தான் உழைக்கிறோம். திருமாணிக்கம் அந்த அந்த தளத்தில் நிற்கும் அப்படின்னு நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த கலக்கமும் இந்த பாசமும் இந்த ஏக்கமும் வெகுஜன மக்கள்கிட்டையும் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு மிகப்பெரிய படைப்பாக உங்கள் முன்னாடி வச்சுருக்கோம். ரொம்ப நம்பிக்கையோடு வச்சுருக்கோம், நேர்மையோடு வச்சுருக்கோம். இதை வெல்ல செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. வெல்வோம். வாழ்த்துக்கள்.
இங்கே வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்த டைம்லும் நிறைய டைரக்டர்ஸ், லைக் ஆக்டர்ஸ் எல்லாருமே அவரோட ரிவ்யூஸ் சொல்கிற டைமில் I was like, yeah, something magic has happened in this film. அப்படி ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. So thank you so much for எல்லோரும் இங்கே வந்ததிலும் ரொம்ப நன்றி. And please do promote Thirumanickam. And இது ரொம்ப நல்ல ஒரு ஃபிலிமாக இருக்கும். நேர்மையான, எல்லாரும் சொல்கிற மாதிரி நேர்மையான ஒரு நல்ல குட்டி கதையே மக்களுக்காக நந்தா சார் என்ன சொல்கிறது, பில்ட் பண்ணி வச்சுருக்காரு. Thank you, thank you so much.
இந்த படம் மிக முக்கியமான படமாக இருக்கும். எனக்கு ஆனந்த மாதிரி மிக அற்புதமான ஒரு விஷால் சந்திரசேகர் அவ்வளோ அற்புதமாக மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டின என்னுடைய எல்லா சக இயக்குநர்களுக்கும் நன்றி. இன்னும் இந்த படத்தை எவ்வளோ தூரத்துக்கு அழகாக கொண்டு சேர்க்க முடியுமோ அப்படி கொண்டு சேர்ப்போம். நீங்கள்லாம் இருக்கீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மிக பெருசாக வரும்.
நேர்மையான ஏக்கத்தோடும் ஒரு உண்மையான நோக்கத்தோடும் கூப்பிட்டா கடவுளே வருவார் அப்படிங்கும்போது பாரதி ராஜா சாருடைய காட்சி வந்துச்சு. அதில் அந்த கடவுள் மாதிரி நம்மளுடைய இயக்குனர் இமயம் வந்து இந்த படத்தில் வந்து வந்திருக்கிறாரு. விஷால் சந்திரசேகருடைய இசை, இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய அத்தனை குட்டி குட்டி கதாபாத்திரங்கள் கூட நம்ம சாம்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து அவங்களுடைய பாத்திரத்தை உணர்ந்து ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. அவ்வளவு ஒரு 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 ஃபுல்ஃபில்டான ஒரு படத்தை வந்து நான் சமீப காலத்தில் நான் பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு படம் இது வந்து நிச்சயமாக இது வந்து தமிழ்நாட்டு மக்களை மட்டும் இல்லை, இந்திய மக்களின் மனதை கூட தொடக்கூடிய ஒரு படமாக இது வந்து அமையும். திருமாணிக்கம் வெற்றி மாணிக்கமாக உங்கள் முன் விரைவில் திரையில் வரும். நன்றி.
பொதுவா இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா ஒன்னே ஒன்று தான் சொல்லணும், நேர்மை. நேர்மை தான் வெற்றியின் ரகசியம் என்று கவிப்பேரரசு வைரமுத்து ஒரே வரியில் எழுதிருக்கு. 2 மணி நேரம் நேர்மையாக உழைத்திருக்க அத்தனை டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை நேர்மையின் பதிவாக உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். நீங்கள் தூக்கத்தில் எழுதினால் கூட இந்த படத்தை உங்களால் தவறாக எழுதவே முடியாத ஆணித்தரமான நம்பிக்கையில உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த திருமாணிக்கம் கரெக்டு தான். அது அந்த ஒரு டைட்டில் இருக்கு இல்லையா, அந்த திருன்ற டைட்டில், அது மரியாதைக்குரிய ஒரு சொல் இருக்கு இல்லையா, அது மரியாதைக்குரிய சொல் மரியாதைக்குரிய படத்தில் வந்து சேர்ந்துருக்கு நந்தா. வாழ்த்துக்கள். இந்த படம் தமிழ் சமூகத்திற்கு அவசியமான படம்னாரு, மனித சமூகத்திற்கு அவசியமான படம். எந்த சமூகமாக இருந்தாலும் நேர்மையாக உண்மையாக வாழணுன்றது அதுக்கான படம். படம் ரொம்ப நிறைவாக இருக்குது.
இந்த திருமாணிக்கம் வந்து ஊர் கூடி இழுத்த தேர். இந்த வடத்தை வந்து எல்லாருமே ஒவ்வொரு கைப்பிடிச்சு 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 ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் வெளியே வந்த ஃபஸ்ட் காப்பி முடிகிற வரைக்குமே நிறைய பேர், குறிப்பாக வந்து சமுத்திரக்கனி அண்ணன் வந்து என்னுடைய ட்ராக் ஸ்டோரி, என்னுடைய பின்னாடி இருந்த எந்த கதையுமே கேட்கல. உடனே நான் ஷூட்டிங் போங்க, நீங்கள் டயட் பண்ணுங்கன்னாரு. எனக்கு ஒரு பதட்டமாக இருந்துச்சு. அவருக்கு ரொம்ப பிஸி ஷெட்யூலில் ஒரு நாள் கிடைக்கிறது கூட கஷ்டம். 25 நாள் தொடர்ந்து கொடுத்து இந்த மாணிக்கத்தை வந்து திருமாணிக்கம் ஆக்கணும். முதல் பெருமை வந்து அவருக்கு தான். ஏன்னா என்னைய நம்பினார் அவர். கதை நல்லா சொல்லுவார், எப்படி எடுப்பார்ன்ற எந்த கேள்வியுமே கேட்காம என்னை நம்பினார். திருநார்ந்த வால்மீகி தான் வந்து கம்பராமாயணம் எழுதினார். அந்த அடிப்படையில் என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்த கணியனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான படம் என்பதை அந்த அப்போ நிகழ்வு தொடங்குறதுக்கு முன்னாடி காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
எல்லாருக்குள்ளேயும் இந்த மாணிக்கம் எங்கேயோ ஒரு இடத்துல எட்டி பார்த்திருப்பான். நாம தான் தலையில தட்டி அவனை சாகடிச்சிருப்போம். எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாணிக்கம் தென்பட்டிருப்பான். அவனை அலட்சியப்படுத்தி தூரமா உதச்சி தள்ளிட்டு வந்திருப்போம். ஆனா இது பார்த்ததுக்கு பிறகு, ஆமா இல்ல, இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம தப்பு செஞ்சுட்டோம்ல, சுயம் முளைச்சுக்கிடுச்சுல, பொதுநலங்கிறது என்னன்னு தெரியாதுல்ல நமக்கு. இது அடுத்தவனது இல்ல, இது நம்மளது இல்ல இல்ல, ஏன் அந்த நேரத்துல நினைக்கல இல்ல அப்படின்னு இந்த படம் நிச்சயமாக திரையரங்கை விட்டு வெளியே வரும் பொழுது உங்களை ஒரு கணம் சிந்திக்க வைக்கும். அதுதான் இந்த படத்தின் வெற்றி. அதை வெற்றி பெற செய்யுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த படம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து வாழ்க்கையில இனி வந்து நம்ம நேர்மையாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு சத்திய பிரமாணம் எடுக்கிற அளவுக்கு இந்த படம் நிச்சயமா இருக்கும். நேர்மையோட டேஸ்ட் என்ன அப்படின்றது வந்து திருமாணிக்கம் கொடுக்கும். மீண்டும் மீண்டும் இந்த படம் வந்து மிகப்பெரிய கோடிகளை வசூல் செய்யணும்னா மக்களை நீங்கள் பிறகு பார்த்துக்கலாம், ஓடிடியில் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு மாதிரி இல்லாம 27ஆம் தேதி தமிழ்நாட்டில் குடும்பம் குடும்பமாக குழந்தைகளோடு ஒரு திருவிழா மாதிரி தமிழ்நாட்டை மாத்தணும். அதுக்கு திருமாணிக்கம் தயாரா இருக்கு, நீங்களும் தயாரா இருக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி.
The best film அப்படின்னா திருமாணிக்கம். இது நீங்கள் இந்த படம் சோகமான எண்டுன்னு மட்டும் தயவுசெய்து யாரும் நினைக்காதீங்க. இது வந்து ட்ராஜடியான எண்டுலாம் அந்த படம் கிடையாது. இது வந்து இந்த கிளைமாக்ஸை வந்து யாராலையும் விவரிக்க முடியாது. நவரசம்னு 9 உணர்ச்சிகள் மட்டும்தான் இருக்குது. இதில் 10வது உணர்ச்சி ஒன்று. அந்த படம் நம்ம பார்க்குற எல்லாருக்கும் நமக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியாமல் நம்ம பேசாமல் சைலண்ட்டாக வருவோம். அதான் அந்த படத்தினுடைய வெற்றின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அந்த படம் பெரிய வெற்றி அடையும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை பார்த்து பாராட்டின அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேர்மையான படத்தை நீங்க எல்லாரும் நேர்மையா பார்த்து நேர்மையா மக்கள்கிட்ட கொண்டு போங்க. It is my request. நன்றி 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 நன்றி.
உங்களை வணங்கி பேசும்போதே அண்ணன் 2 நிமிஷம்னு சொன்னார் ஒருத்தர். அவருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஒரே ஒரு நிமிடத்தில் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படியெல்லாம் போயிட மாட்டோம். ஏன்னா பாட்டு எழுதியிருக்கேன். எனக்கே 2021 ஒரு பாட்டு வரும், 2022 இன்னொரு பாட்டு வரும், 2024 ஒரே ஒரு பாட்டு கொடுத்துருக்காரு. வெற்றி கனி வெற்றி கனி வெற்றி கனி வெல்லும் கனி வீரக்கனி சாதனை படைக்கும் கனி சமுத்திரக்கனி. நல்லா கை தட்டுங்க. என்ன குறைஞ்சா போறிய, ஏன் அப்படி இருக்கிய? அஜித் சாரோட திருப்பதியில் நடித்தேன், 100 நாள் நடித்தேன். அலட்டிக்கவே மாட்டார் நடிக்க. திருப்பதி படத்தில் வருவார், சாப்பிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வார். அவர்கிட்டையும் இவர்கிட்டையும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அதே மாதிரி தான் டைரக்டர் என்ன சொன்னாலும் கடைநிலை ஊழியனையும் இயக்குனரையும் ஒரே போல் பார்க்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதன் சமுத்திரக்கனி. டைரக்டராக இருந்தாலும் எனக்கு ஒன்று தான், கடைசி இருக்கணும். இங்கே வா, உனக்கு என்ன போட்டா போட்டி போட்டி, நீ உனக்கு என்ன, உன் பேர் என்ன படிக்கிற? நான் அதை ரொம்ப ரசித்த இயக்குனரிடம் சொன்னேன். இந்த மேடையில் நிற்கிறதே பெரிய சந்தோஷம். இங்கே பாருங்க, வானத்தை போல வந்து உட்காந்துருக்கு.
அங்கிட்டு பார்த்தா பேராசிரியர்னா நந்தனம் காலேஜ் பேராசிரியர். எங்கள் மாதிரி பேராசிரியர்களே வியக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்னா அண்ணன் ரெண்டு சாமி, ஒரு லிங்குசாமி, அங்கே நந்தா பெரிய சாமி. ஹைகோ மன்னன் அண்ணன் லிங்குசாமி. ஒரே வார்த்தையில் சொன்னோம்னா நந்தாவை வெற்றிகளை விருதுகளை மூடி வைத்தவன் அந்த தாடி வைத்தவன். கதாநாயகனை நடிக்காம இயக்குனராக இருந்துட்டார் அண்ணன் சரண்ராஜ் சரண். இப்படி எனவே சொல்லிக்கிட்டே போகலாம். அன்பு சகோதரி, உங்கள் நடிப்பை பார்த்தோம். என் தம்பி சிநேகன் பாட்டு எழுதினாவே வெற்றி தான். ஓ ஐயா, உங்களை இப்போ தான் மேடையில் பார்க்குறேன், உங்களுக்கு நன்றி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.